சிவம் அருளே சிவம்னு சொல்லிட்டு ஐயா ஐயா உங்கள் பேர் என்னங்க ஐயா?
ராஜரிஷி ஆதிமூலனார்.
ஆ, ராஜமூலனாருடைய திருக்குடில் இது. ஐயா பாருங்க உட்காந்துருக்காங்க. அப்புறம் அவர்கிட்ட அரை மணி நேரம் இதை பற்றி பேசியிருக்கோம். நிச்சயமாக முயற்சி பண்ணால் கடுமையான வெயிலாக இருக்குது பாருங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கரை பூமி இருக்குது. என்ன ஆச்சரியம் கேட்டிங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களும் படம் வச்சுருக்காரு இங்கே பாருங்கள். அப்பூதி அடிகள்லேருந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் படம் இருக்குங்க. சுந்தரர், திருநீலகண்டர், இயற்கை இயற்கை பகையார், இயற்பகையார், இளையான்குடி மாறனார், மெய்ப்பொருளார், விறன்மிண்டார், அமரர் நீதியார்னு எல்லாம் இருக்குது பாருங்கள். அற்புதமாக இருக்குது. அப்புறம் அற்புதமாக இருக்குது. ம். குறும்பர், தண்டியடிகள், மூர்க்கர், சோமசரி மாறனார், சாக்கியர், சாக்கியர்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்கள். சாக்கியர், சிறப்புலியார், சேரமான் பெருமான், கணநாதர், கூற்றுவர், புகழ்ச்சோழர், நரசிங்க முனையார், ஆதிபத்தர், கலிக்கம்பர், சக்தியார், ஐயர் காடவர்கோன், கணம்புல்லர், காரியர், நின்றசீர் நெடுமாறனார், வாயிலார், முனையாடுவர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், கழற்சிங்கர், இடங்கழியர், செருத்துணையார், கோப்புலியார், பூசலார், மங்கையர்க்கரசியார், நேசனார், கோட்சென் சோழர், திருகல திருகண்ட யாழ்ப்பாணர், திருநீலகண்ட யாழ்ப்பாணனார், சடையனார், இசைஞானியர். இங்கே சித்தர்கள் பார்த்திங்கன்னா பதினெட்டு சித்தர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சுகபிரம்மா, துர்ம புருவர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தியும் கண கனகா சனாகதி முனிவர்களும் சனற்குமரரார், சனகர், சனாதனர், சாதானந்தனார் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இங்கே ரெடாது அற்புதம் அற்புதம். பட்டினத்தார், பதஞ்சலி பதஞ்சலியார், வியாக்கிரபாதர், ராமதேவர், புண்ணாக்கீசர், சுந்தரானந்தர், மச்சமுனி, இடைக்காடர், அழகண்ணனார், தேரையர், சட்டைநாதர், குதம்பை சித்தர், பாணி, காலங்கி, பாம்பாட்டி சித்தர், ஊரார், தியர், திருமூலர். இருக்காங்க. இதான் நேற்று நான் கண்ணகி குடிலுக்கு போகிறதுக்காக நான் போனது. கடும் மழைங்க ஐயா. சா மலையேறதுங்கிறது படு பயங்கரமானது இது. சரி, பார்த்துட்டு வந்தாச்சு.
இல்லை, நாம் அருமையான இடம். இப்படி வந்து வந்திருக்கோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க ஐயா. நன்றி.